ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி minivlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நானும் தங்கச்சியும் பழனிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. வீட்டிலேருந்தே கிளம்பும்போது ஜாராக்குட்டி நாங்கள் ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டுருக்கா. ஸோ 6:30க்கு தான் நாங்கள் இங்கே மேட்டுப்பாளையத்துலேருந்தே கிளம்புனோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து திருப்பூர் போய் போனால் டைம் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ் சார்ஜ் ஆகுது பஸ்ஸுக்கு. 1 ஹவரில் கொண்டு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. 6:30க்கு ஏறி 7:30க்கு வந்துட்டோம். பழைய பஸ் ஸ்டாப்லேருந்து நிறைய பழனிக்கு பஸ் இருக்குங்க. ஸோ ஒரு ஆளுக்கு வந்து 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ பஸ்ஸில் போயிட்டே இருக்கும் போது எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஆனால் என் உடன்பிறப்பு பார்த்தீங்களா, ஸ்டோரி படிச்சுட்டே தான் இருப்பான். அவள் படிப்ஸ் கொஞ்சம். ஸோ நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சூடாக இருந்துச்சு, சாப்பிட்டே போனேன். அங்கே போய் மலையை பார்த்த உடனே ரொம்ப குஷியாயிருச்சு முருகரை பார்க்குறோன்னு. ஸோ கீழே இருக்க அடிவாரத்தில் முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போனோம். நாங்கள் போகும்போது சரியான வெயிலுங்க. ஸோ மேலே வந்து mobile not allowed. So 5 rupees ஒரு மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடணும். ஸோ இறங்கி வரும்போது பயங்கரமாக மழை பெஞ்சிச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வர ஆரம்பிச்சிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.